கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உயிர்த்தெழுந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்காக ஒரு வசன பகுதியை வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 17, 18 ஆகிய வசனங்கள். நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என்மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிர் உள்ளவருமாயிருக்கிறேன். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் ஒரு திறவுகோள்களை உடையவராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, இங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷன் யோவானுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார். எப்படி வெளிப்படுத்துகிறார் தெரியுங்களா? உயிர் உள்ளவராக வெளிப்படுத்துகிறார். அவர் யோவானை பார்த்து சொல்லுகிறார், யோவான், நான் சிலுவையில மரிக்கும் பொழுது நீ அதற்கு சாட்சியாக இருந்திருக்கிறாய். இன்றைக்கு நான் பிதாவின் சமூகத்தில் என்றென்றைக்கும் உயிருள்ளவராக இருப்பதற்கும் நீயே சாட்சியாக இருக்கிறாய் என்று சொல்லி கர்த்தர் அங்கே யோவானுக்கு வெளிப்படுத்துகிறார். நான் மரித்தது உண்மை, ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை நான் ஜெயித்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, இன்றைக்கு என்ன மரணத்தை பார்த்து இல்லை எந்த மரண பயத்தோடு நீங்க இருக்கிறீங்க? கர்த்தர் சொல்லுகிறார், நான் மரணத்தை ஜெயமாக விழுங்கிட்டேன். யாரெல்லாம் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்க சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறீங்களோ, உங்க வாழ்க்கையில காணப்படுகிற எப்படிப்பட்ட மரணமாக அது இருக்கலாம். மரணம் என்று சொல்வது பிரிவை காட்டுகிறது. ஒருவேளை உங்க உறவுகளுக்குள்ள ஒரு மரணம் வந்திருக்கலாம், ஒரு பிரிவு வந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவுல ஒரு ஆவிக்குரிய மரணம் சம்பவித்திருக்கலாம், இல்லை சரீர பிரகாரமாகவே ஒரு பெரிய மரண உபாதைக்குள்ள நீங்க கடந்து போய் கொண்டிருக்கலாம். உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் ஒரு திறவுகோலை தம் கைகளில் எடுத்துக்கொண்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க நம்ப முடியும் அப்படின்னா, எப்படிப்பட்ட மரண உபாதையின் பாதைகளுக்குள்ள நீங்க கடந்து போய் கொண்டிருந்தாலும், எப்படிப்பட்ட பிரிவினையின் பாதைக்குள்ள நீங்க கடந்து போய் கொண்டிருந்தாலும், அதிலிருந்து உங்களை விடுதலை செய்ய அவருக்கு முடியும் என்பதற்கு இந்த நாள் சாட்சியாக இருக்கிறது. அதை தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனவே அன்பாய் நான் உங்களுக்கு சொல்லுவேன், நீங்க கடந்து போகிற பாதை எவ்வளவு கடினமா இருந்தாலும், உங்களால கர்த்தரை நம்ப முடியாத சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, வாயை திறந்து உங்களை நம்புறம்பான்னு சொல்லுங்க. ஒருவேளை நம்ப முடியலையா, நீங்க அவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் உங்களை நம்ப விரும்புகிறேன், ஆனால் என்னால் நம்ப முடியல, அந்த நம்பிக்கை எனக்கு அதிகரிங்கன்னு கேளுங்க. உங்களுடைய எல்லா உணர்வுகளையும் புரிந்து கொண்ட நல்ல தகப்பன் உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். அவரை நோக்கி கேட்கலாமா? பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மரித்து சதா காலங்களிலும் உயிரோடு இருந்து ஆண்டவரே மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் ஒரு திறவுகோலை வைத்திருக்கிற தேவனே, ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா விதமான மரணங்கள், பிரிவினைகள், ஆவிக்குரிய மரணங்கள் இவைகளிலிருந்து எங்களை விடுதலை செய்து நித்தியத்திற்கு எங்களை பாத்திரவான்களாக மாற்றி தகுதிப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.